வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பது தேவா மதன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏதிலிகள். சுவிட்சர்லாந்தில் கார் திருட்டுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு, போலீசார் விடுத்த அறிவிப்பு. ஜூரிச்சில் வீட்டு உரிமையாளர்களுக்கு அதிகரிக்கப் போகும் வரிச்சுமை. சுவிட்சர்லாந்தில் அச்சு ஊடகங்களில் புகையிலை விளம்பரங்கள் மேற்கொள்ள தடை. ஐக்கிய நாடுகள் சபையின் குடியேற்ற ஒப்பந்தத்தில் சேர சுவிட்சர்லாந்து மறுப்பு.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ், முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்வது விரிவான செய்திகள். கண்டோன் சுக்கிலுள்ள புந்த பிளாட்ஸில் அமைந்துள்ள கியோஸ் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஆனால் அது தீயணைப்பு துறையினால் விரைவாக தீ அணைக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. செப்டம்பர் பதினேழு இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் புந்தர் பிளாட்ஸ் அருகே புகையின் வாசனையை யாரோ ஒருவர் கவனித்து காவல்துறைக்கு முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு அதிகாரிகள் விரைந்து வந்து பார்த்தபோது கியோஸ் தீப்பிடித்து எரிவதை கண்டனர். உள்ளூர் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயினை அணைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் எனினும் கியோஸ் தீப்பிடித்து எரிந்து நாசமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தீ விபத்திற்கான காரணம் குறித்து தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் விரைவில் அச்சு ஊடகங்களில் புகையிலை விளம்பரங்கள் தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தேசிய கவுன்சில் இந்த யோசனையை நிராகரித்த போதிலும் தடையினை ஆதரிப்பதற்கு மாநிலங்கள் கவுன்சில் திங்களன்று வாக்களித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு வீத சுவிஸ் வாக்காளர்கள் புகையிலை விளம்பரமில்லாத குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் என்ற தொனியில் முயற்சிக்கு ஒப்புதல் அளித்திருந்தனர். இந்த முயற்சியானது குழந்தைகள் பார்க்கக்கூடிய அனைத்து புகையிலை விளம்பரங்களையும் தடை செய்வதை நோக்கமாக கொண்டது. இப்போது அச்சு ஊடகங்களிலும் இளைஞர்கள் கலந்து கொள்ளும் பொது நிகழ்வுகளிலும் புகையிலை விளம்பரங்களை தடை செய்யும் சட்டத்தை அரசாங்கம் புதுப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஆகஸ்ட் மாதத்தில் புகலிடம் கோரும் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு வீதமாக குறைந்துள்ளது. இது ஜூலை மாதத்துடன் ஒப்பிடுகையில் இரண்டு வீத குறைவு எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் புகலிட விண்ணப்பங்கள் ஜூலை மாதத்தை விட அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு வேறுபட்டு காணப்படுவதாகவும் இடப்பெயர்வுக்கான பெடரல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் இடப்பெயர்வுக்கான பெடரல் அலுவலகம் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது புகலிட விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. இவர்களில் மூவாயிரம் பேர் ஏற்கனவே சுவிட்சர்லாந்தில் வசிப்பவர்கள் என்பதால் அவர்களின் புகலிட அமைப்பில் கூடுதல் அழுத்தம் கொடுக்கப்படவில்லை. ஆகஸ்டில் அறுநூற்றி முப்பத்தி இரண்டு விண்ணப்பங்களுடன் ஆப்கானிஸ்தானில் இருந்து வருகை தந்தவர்களே அதிக புகலிட கோரிக்கையாளர்களாக உள்ளனர். இவர்களில் கால் பகுதியினர் சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெண்களிடமிருந்து வந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் புகலிட கோரிக்கையாளர்களை கொண்ட பிற நாடுகளாக துருக்கி, அல்ஜீரியா மற்றும் எரித்திரியா ஆகியவை அடங்குகின்றன. இடப்பெயர்வுக்கான பெடரல் அலுவலகம் ஆகஸ்ட் மாதத்தில் நிலுவையிலுள்ள புகலிட விண்ணப்பங்களின் எண்ணிக்கையை குறைத்து தற்போது பன்னிரண்டாயிரத்தி முன்னூற்றி தொன்னூறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. இடப்பெயர்வுக்கான பெடரல் அலுவலகம் ஆகஸ்டில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது விண்ணப்பங்களை பரிசீலனைக்கு எடுத்து அவற்றில் மூன்றில் ஒரு பங்குக்கு ஒப்புதல் அளித்தது. மீதமுள்ள எழுநூற்றி எண்பது பேர் சொந்தமாக நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் தங்கள் சொந்த நாடு அல்லது மூன்றாவது நாட்டிற்கு நாடு கடத்தப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜூரிச் விமான நிலையத்தில் சுமார் இருபது கிலோகிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை காலை செப்டம்பர் பதினாறாம் தேதியன்று சூரிச் கண்டோனல் போலீசார் விமான நிலையத்தில் வைத்து இருபது கிலோகிராம் கஞ்சாவை தனது பொதிகளில் எடுத்துச் சென்ற ஒருவரை கைது செய்துள்ளனர். சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பிற்கான மத்திய அலுவலகம் மற்றும் சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் இணைந்து நடத்திய சோதனையில் சூட்கேஸில் அடைக்கப்பட்டிருந்த கஞ்சாவை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். பேங்காக்கில் இருந்து வந்திறங்கிய பதினெட்டு வயது டச்சுக்காரர் லக்சம்பர்க் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவரை புறப்படும் வாயிலில் சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்து விசாரித்தனர். இந்த வழக்கு தற்போது அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய குடியேற்ற ஒப்பந்தத்தில் சேர சுவிட்சர்லாந்து மறுப்பு தெரிவித்துள்ளது. ஐநா குடியேற்ற ஒப்பந்தத்தில் சுவிட்சர்லாந்து சேராது என்று மாநிலங்கள் கவுன்சில் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் நன்மைகளை விட ஆபத்துக்கள் தான் அதிகம் என்று அது தெரிவிக்கிறது. ஐநா குடியேற்ற ஒப்பந்தமானது குடியேற்றத்தினை கையாளுதல், புலம்பெயர்ந்தோரின் உரிமைகளில் கவனம் செலுத்துதல், எல்லைகளை பாதுகாத்தல் மற்றும் மனித கடத்தலை தடுப்பதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. இந்த ஒப்பந்தம் குறிப்பிடப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்க நாடுகளை கட்டாயப்படுத்தவில்லை. எனினும் சிலர் அது இன்னும் மறைமுக விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அஞ்சுகின்றனர். சுவிட்சர்லாந்து தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்க ஐநாவுக்கு கடிதம் அனுப்ப வேண்டுமா என்பது முக்கிய கேள்வியாக இருந்து வந்தது. எனினும் குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெனடிக் பூர்த் ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த ஒப்பந்தத்தை மீண்டும் விவாதிக்காது என்று கூறினார். ஆனால் இது பற்றிய விவாதம் ஒன்று ஐநா சபையில் இடம்பெற்றுள்ளது. குழுவிலுள்ள சிறுபான்மை அரசியல்வாதிகள் சுவிட்சர்லாந்து ஒப்பந்தத்தின் கொள்கைகளை ஆதரிக்க வேண்டும் என்று விரும்பினர். ஆனால் இந்த யோசனை நிராகரிக்கப்பட்டது. மார்க்கோ சைசா மற்றும் மௌரா பொக்கியோ போன்ற மற்றவர்கள் சுவிட்சர்லாந்து உடன்படிக்கையை முழுமையாக நிராகரிக்க வேண்டும் என்று விரும்பினர். ஆனால் அவர்களது முன்மொழிவும் மறுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வாகை தமிழ் வானொலி நடத்திய தேச விடுதலைக்கான பாடற்போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அண்மையில் வெகு விமர்சையாக இடம்பெற்றுள்ளது. ஜெர்மனியை தலைமையகமாக கொண்டு இயங்கும் வாகை தமிழ் இணைய வானொலியின் இந்த போட்டி அண்மையில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றது. வாகை குயில் தேச விடுதலை பாடற்போட்டியும் சஞ்சிகை அறிமுகமும் என்ற துணையில் மிக பிரமாண்டமான முறையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. தனக்கான பெருமையுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒலிக்கும் வாகை தமிழ் வானொலியானது நான்காவது ஆண்டில் கால் பதிக்கும் தருணத்தை முன்னிட்டு குறித்த தேச விடுதலை பாடற்போட்டி நிகழ்ச்சியானது கடந்த பதினான்காம் திகதி சனிக்கிழமை இடம்பெற்றிருந்தது. முதன்முறையாக இடம்பெற்ற இந்த நிகழ்வில் ஐரோப்பிய நாடுகளான சுவிஸ், பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ், பெல்ஜியம், டென்மார்க் என ஆறு நாடுகளிலிருந்தும் ஐம்பத்தி ஐந்திற்கு அதிகமான போட்டியாளர்களோடு இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து சிறப்பித்திருந்தனர். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து அகவணக்கமும் வாகை பண்ணும் இடம்பெற்ற வேளை பொதுமக்கள் எழுந்து நின்று அகம் வணங்கி வரவேற்பு அளித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து வரவேற்பு நடனத்தினை நாட்டிய தாரகை நாட்டிய தென்றல் விருது பெற்ற வாணி சர்மா அவர்களின் மாணவி நவீனா முத்துத்தம்பி அவர்கள் வழங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து வரவேற்புரை, சிறப்பு பாடல் என தொடர்ந்து போட்டிகள் ஆரம்பமாகின. இப்போட்டிகளில் இறுதிச் சுற்றுக்கு ஏழு போட்டியாளர்கள் தெரிவாகி போட்டியிட்டனர். அதில் வாகைக்குயில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் விருதை செல்வி அனுஷ்கா கங்காதரன் அவர்கள் தட்டிச் சென்றிருந்தார். வாகைக்குயில் தெரிவு குழுமமாக தாயகத்தின் மூத்த இசையமைப்பாளர் இசைவாணர் கண்ணன் மாஸ்டர் அவர்களின் அன்பு புதல்வர் சாய்தர்சன் மற்றும் ஈழத்தின் மூத்த பாடகர் வாகைத்தமிழ் வானொலியின் போர் முழக்கம் விருதாளர் சுகுமார் அவர்களின் அன்பு மகன் முகிலரசன் மற்றும் சுவிட்சர்லாந்தின் எழுச்சிக்குயில் இசைக்குயில் விருது பெற்ற ரம்யா சிவானந்தராஜா அவர்களும் நடுவர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர். இது மாத்திரமின்றி வாகைத்தமிழ் வானொலியின் ஓராண்டு சஞ்சிகையினை தமிழீழ தேசத்தின் மூத்த இலக்கியவாதியும் பாடலாசிரியருமான திருமதி ஆதிலட்சுமி சிவகுமார் அவர்கள் அறிமுகம் செய்ய சிறப்பு பிரதிகளை ஐரோப்பிய நாடுகள் தழுவிய கலைஞர்கள் பெற்றிருந்தார்கள்.
இந்நிகழ்வை பிரான்ஸ் நாட்டின் அறிவிப்பாளரும் ஊடகவியலாளருமான நாகேஸ்வரன் குருபரன் அவர்கள் திறம்பட தொகுத்து வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் முதல் சுவிட்சர்லாந்து முழுவதும் பிளாஸ்டிக் மறுசுழற்சிகள் மேற்கொள்ளப்படவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜோகர்ட் போட்ஸ், ஜூஸ் அட்டைகள் மற்றும் சம்போ போட்டில்கள் போன்ற பொருட்களை மறுசுழற்சி செய்வதற்கான தேசிய சேகரிப்பு பையை சுவிட்சர்லாந்து விரைவில் அறிமுகம் செய்ய உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை ரீசைபேக் சங்கம் அறிவித்தபடி புதிய மறுசுழற்சி அமைப்பு ஏற்கனவே இருக்கும் முறையுடன் இணைந்து செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரீசைபேக்கானது அல்டி சுவிஸ், கோப், டென்னர், மிக்ரோஸ் மற்றும் நெஸ்லே போன்ற நிறுவனங்களையும் நகராட்சி மற்றும் மறுசுழற்சி செய்பவர்களையும் உள்ளடக்கியது. இந்த அமைப்பு போட்டி ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பேக்கேஜிங் வடிவமைப்பு மற்றும் மறுசுழற்சி முறைகளை ஒருங்கிணைப்பதன் மூலம் பேக்கேஜிங்கை எளிதாக மறுசுழற்சி செய்ய நிறுவனங்கள் இணைந்து செயற்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நுகர்வோர் சில்லறை விற்பனையாளர்களிடம் இருந்து சேகரிப்பு பைகளை வாங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இதன் விலை இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் இது வழக்கமான குப்பை பைகளை விட மலிவானதாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கார் திருட்டுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பலர் தங்கள் கார்கள் மதிப்புமிக்க பொருட்களை வைப்பதற்கு பாதுகாப்பானவை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவை அப்படியல்ல எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். அறிக்கைகளின்படி வாகனங்களின் திருட்டுக்கள் அதிகரித்துள்ளன. முந்தைய ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எழுபத்தி ஒன்று புள்ளி நான்கு வீதம் அதிகரித்துள்ளது. இதுபோன்று பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி ஒன்பதில் புள்ளி விவரங்கள் தொடங்கியதிலிருந்து மிக அதிகமாக எண்ணிக்கையாக கருதப்படுகிறது. ஜூரிச்சில் மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திருட்டுகள் நாற்பது சதவீதம் அதிகரித்துள்ளன. இதில் பெரும்பாலான திருட்டுக்கள் கார்களை உடைக்காமல் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திருடர்கள் பெரும்பாலும் திறக்கப்படாத கதவுகள் அல்லது சற்று திறந்த ஜன்னல்களை பயன்படுத்தி திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் சில திருடர்கள் விரைவாக செயற்படுவதாகவும் தெரிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு வகை திருடர்கள் திறக்கப்படாத கார்களை மட்டுமே தேடி திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே திருட்டு ஆபத்தை குறைக்க மதிப்புமிக்க பொருட்களை காரில் பார்வைக்கு விடாதீர்கள் எனவும் வாகனங்களை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்துமாறும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஜூரிச்சில் வீட்டு உரிமையாளர்களுக்கு வரி அதிகரிக்கவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜூரிச் கண்டோன் விலைவாசி உயர்வு காரணமாக அனைத்து சொத்துக்களையும் மறுமதிப்பீடு செய்து வருகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து வீட்டு உரிமையாளர்களுக்கு கணிசமான அளவு வரி அதிகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கென அரசாங்கம் மீண்டும் ஒரு கடினமான ஒழுங்குமுறையினை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. பல சொத்துக்கள் குறைவாக மதிப்பிடப்பட்டுள்ளன என்பதாலும் கடைசியாக மறுமதிப்பீடு இரண்டாயிரத்தி ஒன்பதிலேயே நடத்தப்பட்டது என்பதாலும் இரண்டு நீதிமன்ற தீர்ப்புகளால் இந்த மறுமதிப்பீடு முன்னெடுக்கப்படுகிறது. இதற்கமைய சொத்து வரியானது சராசரியாக நாற்பத்தி எட்டு சதவீதம் உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒற்றை குடும்ப வீடுகளுக்கான வாடகை சரி சரியாக பதினோரு சதவீதமும் குடியிருப்புகளுக்கான வாடகை பத்து சதவீதமும் அதிகரிக்கும். மறுமதிப்பீட்டின் விளைவாக கண்டோன் மற்றும் நகராட்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எண்பத்தி ஐந்து மில்லியன் பிராங்க் கூடுதலாக வருமானம் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்று மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.